குட் குவாலிட்டியான பொருட்களை தரணும் அப்படிங்கிற ஒரே ரீசன் தான் இங்கே எல்லாமே வந்து
இங்க என்ன சொல்றாங்க, சீசனுங்கிறதுனால இங்க வந்து நிறைய கூட்டம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிறாங்க. வந்து வரக்குள்ளேயே போதும் போதும் ஆயிடுச்சு. டிராபிக்ல 1 hour 1 kilometre மட்டுமே கடந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து டிராபிக் இருந்தது எங்க ஊர்ல.
பிள்ளையார் சொல்லி போட்டு ஊ போட்டு ஆரம்பிச்சுக்கிறோம். ஆனால் இவங்க வந்து வேற லெவலில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் அப்படி எல்லாத்துக்குமே பஞ்சகவ்யத்தில் பூச்சி வெட்டி செஞ்சு தாங்க பார்த்துருப்பீங்க. கிராஃப்ட் செஞ்சு பார்த்துக்கிறீங்களா? நாங்கள் இங்கே பார்த்தோங்க, சுத்தமான நாட்டு மாட்டு சாணத்தில் ஹேண்ட்மேடாக கிராஃப்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது.
ஈசாவை நல்லபடியா சுத்தி பார்த்தோம். எனக்கு தெரிஞ்ச வீட்டுக்கு ஒரு 12 மணிக்கு தான் போய் சேருவேன்னு நினைக்கிறேன். ஹாய் காய்ஸ், ஈசால வந்து இறங்கிட்டோம். எங்க போறது எப்படி போறது அப்படின்னு ஒண்ணுமே தெரியல. எங்க பார்த்தாலும் காடா இருக்குது. காலையில 7 மணிக்கு கிளம்பணும். வந்து பாத்தீங்கன்னா டிராபிக்ல மாத்தி வர்றதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி ஆயிடுச்சு. என்ன பண்றதுனே தெரியல. நாங்க ஒரு ஆக்சுவலி இங்க ஒரு ஒருத்தங்களை பாக்குறதுக்காக வந்தோம். அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு எங்களுக்கும் தெரியாது, நாங்க எங்க இருக்கிறோம்னு எங்களுக்கும் தெரியாது. அப்படியே நெக்ஸ்ட் சாப்பிட்டு நம்மளோட விளாகையும் அப்படியே கண்டினியூ பண்ணலாம்னு தான் ஆரம்பிச்சுக்கிறோம். Welcome to jackcity vlog.
வேணுங்க கொஞ்சம் கேளுங்க, நான் கோயம்புத்தூர் ஆளுங்க.
கைஸ், கடைசியா வந்து பசி கேட்கறதுனால சாப்பிட வந்துட்டோம். பெருசாலாம் எதுவும் வாங்கல, தயிர் சாதம்னு தக்காளி சாதம் வாங்கிட்டோம். இவங்க கூட தான் வந்திருக்கிறேன். ஹாய் சொல்லிக்கி.
ஆதியோகி இந்த எல்லாத்தையுமே ஃபோட்டோவில் வீடியோவில் சொல்லிட்டு சிவராத்திரினா பயங்கர இதாக வந்து எல்லாமே பார்த்துருப்பீங்க. நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், கோயம்புத்தூர்ல இத்தனை நாளாக இருந்துருக்கிறேன், இது வரைக்கும் நான் ஈசா வந்ததே இல்லைங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமாக நான் வந்து என் ஃப்ரெண்டோட ஈசா வரேன். வந்து சுற்றி பார்த்தா அப்பா நல்லா இருக்குது, சிலையெல்லாம் அப்படியே பளபளன்னு அவ்வளோ அழகாக வந்து பண்ணிக்கிறாங்க. எப்படி பண்ணியிருப்பாங்கிற மாதிரி பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. உண்மையாகவே எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவல். உண்மையை சொல்லணும்னா ஏதாவது வீடியோ போடணும், அதுக்காக வந்து ஈசா சுற்றி பார்க்குறேன் அங்கே சுற்றி பார்க்குறேன்னு சொல்லிட்டு போடாமல் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணம். இப்போ நான் இன்றைக்கி வந்து கிடக்கு கிராஃப்ட் ஒர்க் செய்கிறவங்கிறது இங்கே வந்து பார்த்தா வந்து நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். Mr and Mrs craft work அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்களை இன்ஸ்டாவில் பார்த்து அவங்க இங்கே வந்துக்கிறாங்கன்னு தெரிஞ்சது. நாங்கள் இங்கே வந்துக்கிறோம். அவங்க கிட்ட சில ஐடியாஸ் கேட்டு நாங்களே எங்களோட கிராஃப்ட் ஒர்க் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் என்னோட பிராண்ட் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் குட் குவாலிட்டியான பொருட்களை தரணும் அப்படிங்கிற ஒரே ரீசன் தான் இங்கே எல்லாமே வந்து விசிட் பண்ணுறதுக்கு காரணம். இன்றைக்கி நம்ம வந்துருக்கிறது ஸ்டால்ஸ் வெள்ளிங்கிரி சீசனுங்கிறதுனால இங்கே ஃபுல்லாக வந்து கூட்டமாக இருக்குது.
ஓகேவா
இங்கே வந்து ஸ்டால்ஸ் நிறையா போட்டுக்கிறாங்க, பார்க்கலாம் வாங்க.
கைஸ்? இதுதான் ஸ்டால் தான்.
ஈசா ஸ்பெஷல் வந்து வெள்ளியங்கிரிக்கான சீசனுங்கிறனால இங்க வந்து நிறைய கூட்டம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிறாங்க. வந்து வரக்குள்ளேயே போதும் போதும் ஆயிடுச்சு. டிராஃபிக்ல 1 hour 1 kilometre மட்டுமே கடந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து டிராஃபிக் இருந்தது எங்க ஊர்ல. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா ஈசால வந்து ஃபுல்லா ஸ்டால்ஸ். இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. அதனால என்ன ஸ்டால்ஸ் போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்க்கலாம். நம்ம இங்க வரலாம்னு பார்த்தா வழியை காணோம். அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம்.
இது என்னண்ணா இது? இது அதானா?
ஃப்ரூட் அதான்.
ஃப்ளூட்டா?
இதுல ஒரு சவுண்ட் வரும்.
ஓ,
பெருசா இருக்குல்ல, இதுல ஒரு சவுண்ட் வரும். 2 மணி. 2 மணி 10 நிமிஷம்.
எப்படியும் 4-5 மணிக்கு தான் போகணும் வா.
உள்ள இருக்கிறதெல்லாம் எப்படி எடுத்துருவீங்க? க்ளீன் பண்ணிடுவீங்க?
ஆமா, ரெண்டா கட் பண்ணி வச்சுக்கிட்டு.
இது கோகனட் மாதிரி தெரியல எனக்கு. இது இது ஃபுல்லா கோகனட், உள்ள ஃபுல்லாமே கோகனட்ரா.
இதுவும் ஃபுல்லா கோகனட்டாங்கக்கா?
ஃபைனலாக நாங்கள் பார்க்க வந்தோம்னு நினச்சவங்க இவங்க தான் Mr and Mrs craft work. இவங்க வந்து பிரம்மாண்டமாக கிராஃப்ட் ஒர்க்ஸில் ஒரு 5 வருஷமாக தொடர்ந்து தங்களோட கலைத்திறமையை காட்டிட்டு இருக்கிறாங்க. தேங்காய் தொட்டியில் எல்லாமே உங்களோட முகத்தை முதற்கொண்டு தேங்காய் தொட்டியில் செதுக்கி தர்ற அளவுக்கு இவங்க டெவலப் ஆகிக்கிறாங்க. இவங்களோட கிராஃப்டெல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. சொல்லப்போனால் நாங்கள் வந்து இப்போ தான் பிள்ளையார் சொல்லி போட்டு ஊ போட்டு ஆரம்பிச்சுக்கிறோம். ஆனால் இவங்க வந்து வேறு லெவலில் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் அப்படி எல்லாத்துக்குமே மக்களுக்கு வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் தரணுங்கிற கான்செப்ட் தான் எல்லாருக்குமே. இவங்ககிட்ட கேட்டதுக்கப்புறம் நிறைய ஐடியா கிடச்சிது. ரொம்ப ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்தது. இந்த இடங்களெல்லாம் பார்த்துட்டு இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, நம்மள மாதிரியே நிறையா பேர் வந்து eco friendly products and organic products கொடுக்கணுங்கிற நோக்கத்தில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நீங்கள் பண்ண வேண்டியதில் ஒரே விஷயம் தான், இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு சில சப்போர்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு கீ செயின், ஜஸ்ட் ஒரு கீ செயின் $1. இதில் நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கில் வாங்கி போகிறதுக்கு பதிலாக இவங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு நம்ம இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்க, ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து பண்ணுறவங்க அப்படின்னு வாங்கி போட்டிங்கன்னா கூட அவங்களுக்கு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இவங்களோட இன்ஸ்டா ஐடி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். இவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குங்க.
பிரிண்டட் யூஸ் பண்ணணும். பிரிண்டிங் யூஸ் பண்றேன். பிரிண்டிங்கா?
எது?
இது இது
அது வந்து ஆர்டருக்கு நம்ம ஏதாவது காம்ப்ளிமெண்ட் கொடுக்கறதுக்கு கேட்பாங்க இல்லையா, அப்ப லேசர்ல போடும்.
ஆ அதான் லேசர் தான்.
இந்த லேசர் மிஷின் வச்சிருக்கிறீங்களா?
மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் உங்களுக்கு கேக்குதான்னு தெரியல. அப்புறம் இத பாருங்க.
அதாவது பஞ்சகவ்யத்தில் பூச்சி வெட்டி செஞ்சு தாங்க பார்த்துருப்பீங்க, கிராஃப்ட் செஞ்சு பார்த்துக்கிறீங்களா? நாங்கள் இங்கே பார்த்தோங்க, சுத்தமான நாட்டு மாட்டு சாணத்தில் ஹேண்ட்மேடாக கிராஃப்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படிடா இப்படிலாம் பண்ணுறீங்க, சுத்தமாகவே நம்ப முடியல, கையில் தான் பண்ணாங்க அப்படிங்கிறத. ஏன்னா வந்து எல்லாமே வந்து அந்த தோரணமாகட்டு, இல்லைன்னா அந்த விநாயகர் சிலையாகட்டு, குருவியாகட்டு, அதுலேயே டிராயிங் பண்ணுறதாகட்டு எவ்வளோ அழகாக இருந்தது. பர்ஃபெக்ட் நீட்னஸ் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருந்ததுங்க. அப்படி இருந்ததுங்க. நீங்கள் இந்த மாதிரி பார்த்துக்கிறீங்களாங்க? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சரி வாங்க.
வந்த இடத்துல
இல்ல இல்ல நான் சொல்றேன், வந்த இடத்துல தலைவர் வந்து வாட்டர் பாட்டில் மறந்து ஸ்டாப்ல. நான் வந்து இந்த கிஃப்ட மறந்தேன்.
இவரு வந்து ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ஸ்பீச் இது காட்டுங்க.
அது எடுறா, அது எடுறா.
இங்க பாருங்க, கஷ்டப்பட்டு நாங்க ட்ரெயின் என்னது கிராஃப்ட் ஒர்க் பண்றோம்.
இத
நம்ம இருந்தாலும் அட்வான்ஸா கத்துக்கோன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து வாங்கி எப்படி இருக்குதுன்னு ஒரு இன்ஸ்பயர் ஆக்கணும்னு வாங்கினா, இது நாங்க போன கடையிலேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். இப்பதான் போய் எடுத்துட்டு வரோம். சரி வாடா போலாம் பஸ்ஸுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா நெக்ஸ்ட் வாட்டர் பாட்டில் மறந்து வச்சாச்சு.
கைஸ், இதோட நம்மளோட ஃபைனல் vlog, அதாவது ஈசாவை நல்லபடியாக சுற்றி பார்த்தோம். எனக்கு தெரிஞ்ச வீட்டுக்கு ஒரு 12 மணிக்கு தான் போய் சேருவேன்னு நினைக்கிறேன்.
நம்பி வந்தா அப்படிதான் போனோம்.
ஏன்னா போன பக்கம் வாட்டர் பாட்டில் வச்சுட்டு வர்றது
வாட்டர் பாட்டில் மறக்கிறான், இதையும் மறக்கிறான், போட்டோ எடுக்கிறத மறந்துட்டோம்.
நான் மட்டுமா? ஆமா. அதாவது யாரை பார்க்கணும்னு வந்தோமோ அவங்கள நல்லா பார்த்து ஒரு அரை மணி நேரம் நின்று பேசிட்டு அவங்க கூட போட்டோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டு வந்துருக்கிறோம். அருமையான ஆளுகள் நாங்கள். ஒரே கடைக்கு மட்டும் 4 தடவை போக வைக்கிறோம். ஈசா. ஆனா சுத்தி பார்க்கறதுக்கு சுத்தி வெறுங்காடு மட்டும் தான் இருக்குது. இந்த ஒரு சிலை, அதுக்கப்புறம் அங்க ஸ்டால்ஸுங்க. மிச்ச நாள்ல ஒண்ணுமே பெருசா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த ஆதி யோகம். கைஸ், ஃபைனலாக நம்மளோட பிளாக் பயணம் முடிஞ்சிச்சு. இனி நம்ம வீட்டுக்கு போகலாம். இதே மாதிரி நிறைய கிராஃப்ட்ஸ் இருக்கு, இங்க பார்த்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளும் பண்ணலாம்.
இல்ல இல்ல, நிறைய விஷயங்கள் மறந்த மாதிரி அப்படி சொல்லு.
வாட்டர் பாட்டிலுங்க.
கையில இதெல்லாம் கரெக்டா எடுத்து என்ன பண்றது?
Okay guys, thank you for வாட்சிங்.